பெத்தேலில் கடவுளை சந்தித்த யாக்கோபு தனது தாய் ரெபெக்காளின் சொந்த ஊரான ஆரானுக்கு வருகிறார். அங்கே ஒரு கிணறு இருந்தது. இங்கே யாக்கோபு தனது மாமாவின் மகள் ராகேலை சந்தித்து முதல் பார்வையிலேயே காதல் கொண்டார். யாக்கோபு தனது மாமா லாபானின் தான் இங்கு வந்த கதையை சொன்னார். லாபான் யாக்கோபை புரிந்து கொண்டது போல், நீ உண்மையிலேயே என் குடும்பம் என்று அவரிடம் கூறினார். ஆனால் உண்மையில் அவர் தப்பியோடிய யாக்கோபை பயன்படுத்திக் கொள்ள முயன்றார். அவர் தப்பியோடியவர். ராகேலை மணக்க யாக்கோபு தனது மாமா வீட்டில் 7 ஆண்டுகள் வேலை செய்ய முடிவு செய்தார். அந்த நேரத்தில் ஒரு பெண்ணை மணக்க ஒரு ஆண் வரதட்சணை கொடுக்க வேண்டியதாய் இருந்தது. 7 ஆண்டுகள் இலவசமாக வேலை செய்வதன் மூலம் செலவை ஈடுகட்டுவதாக அவர் லாபானிடம் கூறினார். 7 ஆண்டுகள் என்பது லாபானால் மறக்க முடியாத ஒரு கவர்ச்சிகரமான நிபந்தனையாக இருந்திருக்கும். இந்த வழியில் ராகேல் மீதான அன்பின் காரணமாக யாக்கோபு 7 ஆண்டுகள் வேலை செய்தார். அவற்றை ஒரு சில நாட்களாக கருதினார். 7 ஆண்டுகளுக்குப் பிறகு ராகேலை மணக்கவிருந்தபோது லாபான் யாக்கோபை ராகேலுக்கு பதிலாக ராகேலின் மூத்த சகோதரி லேயாளை மணக்க வைத்தார். யாக்கோபு கோபமடைந்தபோது, இந்த ஊரில் இளையவர்கள் முதல் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற சட்டம் இல்லை என்றும், அவர் இன்னும் 7 ஆண்டுகள் வேலை செய்தால் ராகேலை மணக்க அனுமதிப்பதாகவும் லாபான் கூறினார். எனவே லாபான் யாக்கோபின் சூழ்நிலையை பயன்படுத்திக் கொண்டு 14 ஆண்டுகள் அவரை வேலை செய்ய வைத்தார். காலம் செல்ல செல்ல யாக்கோபுக்கும் அவரது மனைவிகளுக்கும் குழந்தைகள் பிறந்தன. யாக்கோபு லாபானிடம் தான் இப்பொழுது தனது சொந்த ஊருக்கு திரும்புவதாக கூறினார். உண்மையில் யாக்கோபின் உதவியால் கடவுளின் ஆசீர்வாதம் தனக்கு கிடைத்ததையும் தனது செல்வம் பெருகியதையும் லாபான் அறிந்திருந்தார். வெளியேற விரும்பிய யாக்கோபிடம் அவர் உழைத்த கூலியை அவருக்கு கொடுப்பதாக அவர்கள் கூறினர். ஆனால் அவர்கள் நிலைமையை 10 முறை மாற்றி நேரத்தை வீணடிக்க பல்வேறு சாக்கு போக்குகளை சொன்னார்கள்.
ஆனால் காலம் செல்ல செல்ல யாக்கோபின் மந்தை பெருகியது, லாபானின் மந்தை குறைந்தது. யாக்கோபின் மகன்கள் யாக்கோபின் மந்தைகள் பெருகுவதைக் கண்டதும், தங்கள் தந்தையின் மந்தைகளை யாக்கோபு எடுத்துச் சென்றதாகக் கூறி கோபமடைந்தனர். அச்சுறுத்தப்பட்டதாக உணர்ந்த யாக்கோபு லாபானின் கைகளில் தனக்கு நேர்ந்ததை தன் மனைவியிடம் கூறி அவர்களை ஒன்றாக தங்கள் தாய்நாட்டிற்கு செல்லும்படி கேட்டார். யாக்கோபு தன் தாய் நாட்டிற்குச் சென்று 3 நாட்களுக்குப் பிறகு இந்த செய்தி லாபானை எட்டியது. லாபான் யாக்கோபையும் 7 நாட்கள் துரத்தினான். இரகசியமாக ஓடிப்போனதற்காக லாபான் யாக்கோபையும் அவன் மனைவிகளையும் கோபப்படுத்தினான். ஆனால் கடவுள் ஒரு கனவில் தோன்றி அவசரப்பட்டு எதையும் செய்ய வேண்டாம் என்று சொன்னதால் அவர்களுக்கு தீங்கு செய்ய மாட்டேன் என்று அவன் கூறினான். இருப்பினும் அவர்கள் யாக்கோபையும் அவன் குடும்பத்தினரையும் தங்கள் வீட்டிலிருந்து சிலையை எடுத்துச் சென்றதாக பார்க்க அவர்களின் சாமான்களைத் தோண்டினார்கள். இறுதியில் எதுவும் வெளிவராததால் இந்த முறை யாக்கோபு கோபமடைந்து, 20 வருடங்களாக நான் பகலில் வெப்பத்தால் அவதிப்பட்டேன். இரவில் குளிரால் நடுங்கி சரியாக தூங்க முடியவில்லை. மாமாவின் கால்நடைகளை பராமரித்தேன். இருப்பினும் கடவுளின் ஆசீர்வாதத்தால் கால்நடைகள் பெருகுவதைக் கண்டபோது நீங்கள் என் கூலியை 10 முறை குறைத்தீர்கள். ஆபிரகாமின் கடவுளும் ஈசாக்கின் கடவுளும் என்னுடன் இருந்ததில்லை. நான் வெறுங்கையுடன் திரும்பிச் சென்றிருப்பேன். ஆனால் கடவுள் என்னுடன் இருந்தார். இந்த பெரிய குழுவை உருவாக்க என்னை அனுமதித்தார். யாக்கோபின் கதையைக் கேட்ட பிறகு லாபான் யாக்கோபிடம் ஒரு யோசனையைச் சொன்னார். ஒருவருக்கொருவர் தீங்கு செய்ய மாட்டோம் என்றும் கடவுள் ஒருவரையொருவர் கவனித்துக் கொள்வார் என்றும் நம்புவதற்காக அவர்கள் கற்களைக் குவித்து அடையாளங்களாக பயன்படுத்தினார்கள். கடந்த 20 ஆண்டுகளில் யாக்கோபு பல சிரமங்கள் இருந்தன. ஆனால் இறுதியில் கடவுள் அவரை பாதுகாத்து அவருடன் இருந்ததால் அவர் தனது சொந்த ஊருக்கு பாதுகாப்பாக திரும்ப முடிந்தது.